கனடாவின் மார்க்கம் நகரின் மார்க்வில்லே மாலில் நடந்த வேலைவாய்ப்பு கண்காட்சியில் நூற்றுக்கணக்கானோர் வரிசையாக நின்று வேலை தேடினர். வாரத்தின் நடுப்பகல் மதியம் 2:30 மணிக்கு மால் முழுவதும் வேலை தேடுவோர் குவிந்தனர். கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலை இழப்பு உயர்ந்துள்ளதால் வேலைவாய்ப்பு கண்காட்சிகளில் விண்ணப்பதாரர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. 25 வயதான ஷான்ராஜ் 50க்கு மேற்பட்ட வேலைகளுக்கு விண்ணப்பித்தேன், ஆனால் பதில் இல்லை. இப்போது வேலை சந்தை மிகவும் கடினம் என கூறினார். குற்றவியல் பட்டம் பெற்ற அவர் குறைந்தபட்ச ஊதிய வேலைகளுக்கு கூட போட்டி அதிகம் என தெரிவித்தார். வணிக நிபுணர் புரூஸ் வின்டர் கூறியதாவது: கோவிட் பிந்தைய காலத்தில் தொழில்நுட்ப துறையின் நியமனங்கள் குறைந்ததால் நடுத்தர நிலை ஊழியர்கள் கூட ஆரம்ப நிலை வேலைகளுக்காக போட்டியிடுகின்றனர். ஹாமில்டன், டொரண்டோ போன்ற நகரங்களில் இதே நிலை காணப்படுகிறது. ஹட்சன்ஸ் பே, ஸ்டார்பக்ஸ் போன்ற நிறுவனங்கள் கடைகள் மூடியதால் வேலை வாய்ப்புகள் மேலும் குறைந்துள்ளன. அரசு உடனடி நடவடிக்கை எடுக்காவிட்டால் வேலை இழப்பு, பொருளாதார வீழ்ச்சி, சமூக கலக்கம் உருவாகும் அபாயம் உள்ளது என நிபுணர்கள் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.